வணக்கம். Sathyamithran விரைவு செய்திகள் வாசிப்பது அன்புமலை. தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் பகுதி கடைகளில் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் திடீர் ஆய்வு. தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் வட்டம் ஆலங்குளம் பேரூராட்சிக்குட்பட்ட திருநெல்வேலி தென்காசி மெயின் ரோட்டில் செயல்பட்டு வரும் உணவுப் பொருட்கள் தயாரித்து விற்பனை செய்யப்படும் சுவிசன் பேக்கரி, பழக்கடை, பழச்சாறு தயாரித்து விற்பனை செய்யப்படும் ஜூஸ் கடைகள் ஆகியவற்றை நேற்று 24/3/2025 பகல் 1 மணி அளவில் தென்காசி மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறை நியமன அலுவலர் திருமதி டாக்டர் சசி தீபா அவர்கள் தலைமையில் வட்டார உணவு பாதுகாப்பு அலுவலர்கள் மகாராஜன், முத்துராஜா, வெங்கடேஷ், ஜாவித் உசேன் ஆகியோர் ஆலங்குளம் வட்டார பகுதியில் புதிய பேருந்து நிலையம் எதிரே செயல்படும் உணவுப் பொருள் தயாரிப்பு விற்பனை கடைகளை திடீரென அதிரடி ஆய்வுகள் மேற்கொண்டனர். தற்போது சுட்டெரிக்கும் கோடை வெயில் காலம் என்பதால் பொதுமக்கள் அதிகளவில் சாலையோர கடைகளில் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ள தர்பூசணி பழங்களை வாங்கி உண்ணுகின்றனர். விற்பனை செய்யப்படும் தர்பூசணி பழங்களில் சிரிஞ்சி ஊசி மூலம் ரசாயன வண்ண சாய நிறமூட்டி செலுத்தி விற்பனை செய்யப்படுவதாக நாடு முழுவதும் பரவலாக குற்றச்சாட்டுகள் எழுகிறது. இதனை தடுக்கும் வகையில் நியமன அலுவலர் மற்றும் உணவு பாதுகாப்பு அலுவலர்கள் ஆலங்குளம் பகுதியில் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ள தர்பூசணி பழங்களை எடுத்து அதனை வெட்டி சோதனை செய்து ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டது. பழச்சாறு கடைகளில் தரமற்ற ரசாயன சாயப்பொடி கலந்த பழச்சாறுகள் மற்றும் காலாவதியான குளிர்பானங்கள் 11 லிட்டர் கைப்பற்றி அழித்தனர். தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் நெகிழி பைகள் 12 கிலோவை கண்டறிந்து கைப்பற்றி அழிக்கப்பட்டன. தேதி குறிப்பிடாமல் வைக்கப்பட்டிருந்த ரஸ்க் 2 கிலோ கைப்பற்றப்பட்டன. தேநீர் கடையில் பயன்படுத்தப்பட்ட தரமற்ற கலப்பட தேயிலை 280 கிராம் கைப்பற்றினர். இதுபோன்ற தரமற்ற உணவுப் பொருட்களை விற்பனை செய்த 2 கடைகளுக்கு அபராத தொகையாக ரூபாய் 7000 விதிக்கப்பட்டுள்ளது. ஆலங்குளம் சுற்றுவட்டார பகுதிகளில் உணவு பாதுகாப்புத்துறை நியமன அலுவலர் மற்றும் உணவு பாதுகாப்பு அலுவலர்கள் அதிரடியாக உணவுப் பொருட்கள் விற்பனை கடைகளில் திடீர் ஆய்வுகள் மேற்கொண்டது அப்பகுதியில் உள்ள பொதுமக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பையும் பாராட்டுகளையும் பெற்றது. Sathyamithran செய்திக்காக தென்காசி மாவட்ட செய்தியாளர் திருமுருகன்.